ஹோட்டல் கட்டணும்னா நமக்கு நிறைய பொருள் எல்லாம் தேவைப்படும். நிறைய குச்சி, நிறைய வைக்கோல், நிறைய களிமண் எல்லாம் தேவைப்படும்.
சரிங்க டூட்டு அண்ணா, நானும் அம்முக்குருவியும் குச்செல்லாம் எடுத்துட்டு வரோம். மைனாவும் கிக்கோ கிளியும் வைக்கோல கொண்டு வரட்டும். புறாவும் அண்டங்காக்காவும் களிமண் கொண்டு வரட்டும்.
ஆ, அப்ப சரி, ஹோட்டல் கட்ட மீதி இருக்க பொருள் உணவு எல்லாம் நான் எடுத்துட்டு வரேன்.
நீங்க ஹோட்டல் கட்ட நாங்க வேலை செய்யணுமா? எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. ஏங்க வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்டங்காக்காவும் ரீமாவும் அங்க இருந்து பறந்து போயிட்டாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. நம்ம ஹோட்டல் கட்ட கஷ்டமா இருக்கும்ல.
விடு அம்பு, அவங்க போனா போகட்டும். நம்ம நாளையில இருந்து வேலைய ஸ்டார்ட் பண்ணலாம்.
அதே சமயம் அண்டங்காக்கா வீட்டுல, ஏங்க பாத்தீங்களா, உங்க அண்ணன் ஹோட்டல் கட்ட போறாராம்.
ஆ ஆமா ரீமா.
நான்லாம் அங்க போக மாட்டேன். ஏங்க பேசாம நம்ம ஏன் ஹோட்டல் கட்ட கூடாது?
ஐயோ ரீமா, ஹோட்டல் கட்டுறதுனா சாதாரண விஷயம் இல்ல. கட்டுறதே பெரிய வேலை. கட்டினதும் துணிமணி, பெட்டு, சேரு, சாப்பாடு, தண்ணி, கரண்ட், கிளீனிங்னு நிறைய வேலை இருக்கு.
நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஐயோ சரிம்மா சரிம்மா, நாளைக்கு நம்மளும் ஹோட்டல் கட்டலாம் சரியா?
மறுநாள் காலையில ஆனது. டூட்டு காக்கா சொன்ன மாதிரியே எல்லா பறவைகளும் அவங்க அவங்க வேலைய பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. மீனு குருவியும் அம்மு குருவியும் குச்செல்லாம் எடுக்கிறதுக்காக போனாங்க. புறாவும் ரோசியும் களிமண்ணை எடுக்க போனாங்க. அப்புறம் மைனாவும் கிக்கோ கிளியும் வைக்கோல் எடுக்கிறதுக்காக போயிருந்தாங்க. எங்க ஹோட்டலுக்கு உணவு நிறைய எடுத்துட்டு வரணும்ல, அவ்வளவு உணவுக்கு நம்ம எங்க போறது? அப்ப அந்த இடத்துக்கு லூனா பாட்டி வந்தாங்க. அதான் நான் சொல்றேன், நிறைய உணவு எங்க கிடைக்கும்னு எனக்கு தெரியும்.
அட லூனா பாட்டி, நீங்க பாவம் வயசானவங்க, எங்கன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க போய் எடுத்துட்டு வரோம்.
ஆஹ் நான் உங்களுக்கு எங்க உணவு இருக்குன்னு சொல்றேன்னு தான் சொன்னேன், நான் கொண்டு வரேன்னு சொல்லலடா முட்டாள். நம்ம காட்டுல கிழக்கு பக்கமா போனா ஒரு இடம் இருக்கும், அங்க நீ நினைக்கிற மாதிரி நிறைய உணவு இருக்கும். எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது, நான் உங்களுக்கு எங்க உணவு இருக்கும்னு சொன்னேன்ல, அதுக்கு நீங்க எனக்கு இனிப்பான பழம் கொண்டு வந்து கொடுங்க. நமக்கு உணவு எடுக்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இனிப்பான பழம் கொண்டு வந்து கொடுக்கணுமா கிழவிக்கு?
அட விடு சோனா, பழம் தானே, போனா போகட்டும். வயசானவங்க ரெண்டு பழம் கொண்டு வந்து கொடுத்துடலாம். விடுடி, இதெல்லாம் பெருசா பேசாத.
அதே சமயம் ரீமாவும் அண்டங்காக்காவும் ஹோட்டலுக்காக பொருள் எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. ஏங்க அங்க பாத்தீங்களா எவ்வளவு குச்சி இருக்கு, சீக்கிரம் வாங்க இதையெல்லாம் எடுத்துட்டு போலாம். அந்த குச்சி எல்லாம் எடுக்கிறதுக்காக போகும்போது அப்ப அந்த இடத்துக்கு ஒரு வேட்டைக்கார கழுகு ஒண்ணு வந்தது.
ஏ, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
சார், நாங்க ஹோட்டல் கட்ட போறோம், அதான் இந்த குச்சையெல்லாம் எடுத்துட்டு போலான்னு வந்தோம்
ஆ, நீங்க ஹோட்டல் கட்ட என்னோட வீட்ல இருந்து தான் குச்செல்லாம் எடுப்பீங்களா என்ன? இருங்க, நான் யாருன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு வேட்டைக்கார கழுகு அவங்கள நல்லா அடிக்க ஆரம்பிச்சது. அடி வாங்கின ரெண்டு பேரும் அங்கிருந்து ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டாங்க.
எவ்வளவு தைரியம் இருக்கும் என்னோட வீட்ல கைய வைக்க.
எப்பாடி, எப்படியோ அந்த கழுகு கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். ஏங்க, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு ஹோட்டல் கட்டுற வேலைய ஸ்டார்ட் பண்ணலாம். அதே சமயம் டூட்டு காக்கா ஹோட்டல் கட்ட எல்லா பறவைகளும் பொருள் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. டூட்டு அண்ணா, எல்லா பொருளும் எடுத்துட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்க ஒரு ஒரு வீடா கட்ட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
ஆஹ் ஆனா நான் ஹோட்டல் கட்ட நிறைய நாள் ஆகும், நிறைய வேலை இருக்கு.
இதுல என்ன இருக்கு, நாங்க உங்களுக்கு உதவி பண்றோம் டூட்டு அண்ணா. அதே சமயம் அண்டங்காக்காவும் ரீமாவும் ஒண்ணு ரெண்டு ஹோட்டல் ரூம கட்டி முடிச்சாங்க. ஏங்க, நம்ம ஹோட்டல் ரூம் எல்லாம் கட்டிட்டோம், ஆனா ஆள் வருவாங்களா?
அட என்ன ரீமா இப்படி சொல்லிட்ட? நான் கட்டின ஹோட்டலுக்கு ஆள் வராம இருப்பாங்களா என்ன? ஆனா அதுக்கு நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும்.
ஆனா எதுக்கு?
ஐயோ ரீமா, கொஞ்ச நாள் அப்புறம் பனிக்காலம் வரும்ல, அப்ப வீடு இல்லாத பறவைங்க குளிர் தாங்க முடியாம நம்ம ஹோட்டலுக்கு வருவாங்க. அங்க கழுகுங்க கூட குளிர் காலத்துக்கு ஏத்த மாதிரி வீடு கட்டவே இல்ல. பாத்தியா நீ?
ஆ ஆமாங்க ஆமாங்க, இப்பதான் புரியுது. அப்ப நம்ம ஹோட்டல ஃபைவ் ஸ்டார் ரூம்னு போர்டு போட்டுடணும். ஏங்க, நீங்க அந்த கழுக பத்தி மட்டும் பேசாதீங்க. அன்னைக்கு வாங்கின அடி இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் வந்தாங்க.
ஆ என்ன விஷயம் அண்ணங்கக்கா, புதுசா ஹோட்டல் எல்லாம் கட்டியிருக்க, பார்க்கவே சூப்பரா இருக்கே.
என்ன லூனா பாட்டி, உண்மையாவா சொல்றீங்க?
அட ரீமா, டூட்டு காக்கா ஹோட்டலை விட இது சூப்பரா இருக்கு.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எல்லா பறவைகளும் சேர்ந்து டூட்டு காக்கா ஹோட்டலை கட்டி முடிச்சிருந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களாலதான் இப்ப இந்த ஹோட்டலை கட்டி முடிக்க முடிஞ்சது.
அப்ப அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் வந்தாங்க.
அட போதும், நிறுத்து டோட்டோ, உனக்கு விஷயமே தெரியாதா? இன்னொருத்தரு ஹோட்டல் கட்டியிருக்காங்க.
வந்துட்டாங்க. ஓசியா எதுனா கேட்டு வாங்கிட்டு போலான்னு.
அட லூனா பாட்டி, என்ன விஷயம்னு சொல்லுங்க. யார் ஹோட்டல்ல கட்டியிருக்கா?
அது யாரா இருந்தா என்ன, ஆனா அவங்க ஹோட்டல் பனிக்காலத்துக்கு ஏத்த மாதிரி கட்டியிருக்காங்களாம். இதுக்கப்புறம் நம்ம காட்டுலயும் பனிக்காலம் தான் வரப்போகுது. நீ அதுக்கு ஏத்த மாதிரி உன் ஹோட்டலை ரெடி பண்ணு. பருத்தி எடுத்துட்டு வந்து ஹோட்டல் ரூம்ல செட் பண்ணு. ரூம் உள்ள குளிர் தெரியாத மாதிரி இருக்கும்ல.
ஆமா லூனா பாட்டி, ஆனா அவ்வளோ பருத்திக்கு எங்க போறது?
அத நான் சொல்றேன். அது எங்க இருக்குன்னா வேட்டைக்கார கழுகுங்க எல்லைக்குள்ளதான் இருக்கு. அங்க நிறைய பருத்தி இருக்கும்.
அப்படின்னு லூனா பாட்டி சொன்னதும் சில பறவைங்கெல்லாம் பயப்பட்டாங்க.
ஒரு பிரச்சனையும் இல்ல லூனா பாட்டி, நான் போயிட்டு அங்க இருக்கிற பருத்தி எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு எதுனா ஆனா நான் என்ன செய்வேன்?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது சோனா, நான் போயிட்டு பருத்தி எடுத்துட்டு வரேன். அப்பதான் இந்த குளிர்காலத்துக்கு ஏத்த மாதிரி ஹோட்டல் இருந்தாதான் நம்மளால குளிர் தாங்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் போயிட்டு பருத்தி எடுத்துட்டு வரேன்.
டூட்டு அண்ணா, நீங்க தனியே போக வேணாம், நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பருத்தி எடுக்க போயிருந்தாங்க. டூட்டு அண்ணா, நம்ம வேட்டைக்கார கழுகுங்க எல்லைக்குள்ள வந்துட்டோம். அங்கதான் பருத்தி காடு இருக்கு.
ஆமா ரோசி, நம்ம அதை சீக்கிரமா எடுத்துட்டு இங்க இருந்து போயிடணும்.
அவங்க ரெண்டு பேரும் அந்த பருத்தி காடு கிட்ட போனாங்க. டூட்டு அண்ணா வாங்க, சீக்கிரமா பருத்தி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பருத்திய பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வேட்டைக்கார கழுகுங்க எல்லாம் வந்தாங்க.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது அது வந்து
கழுகண்ணா, நாங்க கொஞ்சம் பருத்தி மட்டும் எடுத்துட்டு இங்க இருந்து போயிடுவோம். ஏன்னா நாங்க ஒரு பறவைங்க ஹோட்டல் கட்டுறோம். குளிர்காலத்துக்கு உள்ள பருத்தி வச்சா நல்ல சூடா இருக்கும்ல, அதான்
அப்படின்னு டூட்டு காக்கா சொன்னதும் மெல்லி கழுகு மனசுல பல யோசனை ஓடிட்டு இருந்தது.
ஓ அப்படியா, இது ரொம்ப நல்ல விஷயம் ஆச்சு. அப்ப சரி, உங்களுக்கு எவ்வளவு பருத்தி வேணும்னாலும் எடுத்துட்டு போங்க.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கழுகண்ணா.
அதுக்கப்புறம் டூட்டு காக்காவும் ரோசியும் அங்கிருந்து பருத்தி எடுத்துக்கிட்டு போனாங்க.
ஐயோ பாஸ், எதுக்கு அவங்கள போக விட்டீங்க?
அட மங்குனி, உனக்கு புரியுதா? அவங்க ஹோட்டல் கட்ட போறாங்களா? அப்ப அந்த ஹோட்டலுக்கு நிறைய பறவைகள்லாம் வருவாங்க. இப்ப வேட்டையை தேடி காட்டுல அலைய வேண்டாம். நம்ம ஈஸியா ஹோட்டலுக்கு போய் அங்க இருக்க பறவைகள் எல்லாம் வேட்டையாடிடலாம். இந்த விஷயத்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுங்க.
அதே சமயம் டூட்டு காக்கா பருத்தி எல்லாம் ஹோட்டல் ரூம்ல செட் பண்ணிட்டே இருந்தது. டூட்டு காக்காவும் அதோட ஹோட்டலை கட்டி முடிச்சது. ரெண்டு மூணு வாரங்களும் போனது. ஆனா டூட்டு காக்கா ஹோட்டலுக்கு ஒரு கஸ்டமர் கூட வரவே இல்ல. அதே சமயம் காட்டுலயும் பனி பெஞ்சு குளிர ஆரம்பிச்சது. எங்க பாத்தீங்களா, காட்டுலயும் குளிர்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. பனி பெஞ்சுக்கிட்டே இருக்கு. நானும் எத்தனை நாளா சொல்றேன் நமக்குன்னு ஒரு பெரிய வீடை கட்டுங்கன்னு. ஆனா நீங்க தான் நான் சொல்றதை கேட்கவே இல்ல. அதனால நானும் கொஞ்ச நாளைக்கு பிக்னிக் போலான்னு இருக்கேன். நான் ரொம்ப தூரம் இருக்க காட்டுக்கு பிக்னிக் போறேன். நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸும் எங்க கூட வரீங்களா?
எனக்கு பிக்னிக் வர்றதை விட நிறைய வேலை இருக்கு மல்லி. நீ வேணும்னா போயிட்டு வா மல்லி.
வேட்டையாடும் பெண் கழுகுங்கெல்லாம் பிக்னிக்காக ரொம்ப தூரமான காட்டுக்கு போனாங்க.
எல்லாரும் வந்துட்டீங்களா? ரொம்ப நாள் நம்ம காத்துக்கிட்டு இருந்தது இன்னைக்குதான். இன்னைக்கு நமக்கு சரியான வேட்டை இருக்கு. சுந்தரவன காட்டுல டூட்டுன்னு ஒரு காக்கா ஹோட்டல் ஒண்ணு கட்டிருக்கு. அங்க நிறைய பறவைங்க எல்லாம் வந்திருக்காங்க. இப்ப நம்ம அங்க போறோம், வேட்டையாடுறோம்.
அந்த வேட்டைக்கார கழுகுங்கெல்லாம் டூட்டு காக்கா ஹோட்டலுக்கு படை எடுத்து போயிட்டு இருந்தாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு இன்னைக்கு ஒரு பெரிய விருந்து இருக்கு போலயே.
வேட்டைக்கார கழுகுங்க எல்லாம் டூட்டு காக்கா ஹோட்டலுக்கு போனாங்க. அப்ப அங்க மல்லி கழுகும் அதோட ஃப்ரெண்ட்ஸும் அங்க இருந்தாங்க.
மல்லி, நீயா? ஆமா, நீ இங்க என்ன பண்ற?
நான் சொன்னலங்க பிக்னிக், அது இத பத்தி தான் சொன்னேன். இந்த ஹோட்டல் எவ்வளவு பெருசா அழகா இருக்கு. சரியான சமயத்துலதான் நீங்களும் இங்க வந்துட்டீங்க. இதுக்கப்புறம் நம்ம பிக்னிக்க ரொம்ப ஜாலியா இருக்க போகுது.
அது வந்து நீங்க பிக்னிக் என்ஜாய் பண்ணுங்க, நாங்க சும்மா இந்த பக்கமா வந்திருந்தோம். உன்னை பார்த்தேன், அதான் இங்க வந்தேன். ஐயோ, நம்மளோட பிளான் எல்லாம் சொதப்பிக்கிச்சு.
ராத்திரியும் ஆனது. எல்லா பறவைகளும் ஹோட்டல் ரூம்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. நல்லா குளிருக்கு எதமா சூடா இருந்தது அந்த ஹோட்டல் ரூம்.
ஐயோ, அந்த வேட்டைக்கார கழுகுங்க வெளிய உட்காந்துகிட்டே இருக்காங்களே, நம்மளோட சாவு கிட்ட நெருங்கிடுச்சு போலயே.
பயப்படாதீங்க லூனா பாட்டி, அந்த வேட்டைக்கார கழுகுகளோட மனைவி நம்ம ஹோட்டல் ரூம்ல தான் தங்கி இருக்காங்க. அதனால நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
ஐயோ பாஸ், நம்ம இந்த பனியில எவ்வளவு நேரம் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது? இப்பவே என்னோட ரெக்கையெல்லாம் உடைஞ்சு போயிடுச்சு பாஸ்.
சரி வாங்க, நம்ம இங்க இருந்து போலாம்.
அவங்க எல்லாரும் அங்க இருந்து பறந்து அண்டங்காக்கா ஹோட்டலுக்கு போனாங்க. அத ரீமாவும் அண்டங்காக்காவும் பார்த்ததும் அங்க இருந்து தப்பிச்சா போதும்னு பறந்து போனாங்க. ஐயோ, எங்கெல்லாம் காப்பாத்துங்க காப்பாத்துங்க. அதே சமயம் நிறைய பறவைங்க எல்லாம் டூட்டு காக்கா ஹோட்டலுக்கு வந்து தங்குனாங்க. டூட்டு காக்கா ஹோட்டல் பிசினஸும் நல்லா ஜோரா போனது.
ஐயோ, இந்த காக்கா என்ன ஹோட்டலை கட்டி தொலைச்சிருக்கு? எல்லா குளிர் காத்தும் உள்ளதான் வருது.
Please subscribe.